வணக்கம். நம்மள சுத்தி நம்ம பார்க்க முடியாத ஒரு சக்தி எப்பவுமே இயங்கிட்டே இருக்கு. அதுதான் இயந்திர அதிர்வுகள், அதாவது மெக்கானிக்கல் வைப்ரேஷன்ஸ். வானத்துல பறக்கிற விமானத்தோட இறக்கைகள்ல இருந்து உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன் வரைக்கும் இந்த அதிர்வுகள் எல்லாத்தையும் பாதிக்குது. வாங்க, கண்ணுக்கு தெரியாத இந்த அதிர்வுகளோட உலகத்துக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த வைப்ரேஷனை நாம ஏன் ஒரு சாதாரண ஆட்டம்னு மட்டும் பார்க்காம இன்ஜினியரிங்குக்கே ஒரு பெரிய சவாலா பார்க்கணும்? இதுக்கான பதில் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும்.
இங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த வைப்ரேஷனுக்கு ரெண்டு முகம் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா அது எல்லாத்தையும் உடைக்கிற ஒரு வில்லன். இன்னொரு பக்கம் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டா நம்ப முடியாத அளவுக்கு துல்லியமான கருவிகளை உருவாக்க உதவுற ஒரு ஹீரோ. இந்த ரெண்டு முகங்களையும் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த வைப்ரேஷன்ஸை நாம ஏன் சீரியஸா எடுத்துக்கணும்? இது ஒரு சின்ன ஷேக் தானே அப்படின்னு விட்டா என்னென்ன பேரழிவுகள் நடக்கலான்னு பாப்போமா? சின்ன சின்ன அதிர்வுகள் கூட எவ்வளவு பெரிய சேதத்தை உண்டாக்க முடியும்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ரோபோ கை அதோட டார்கெட்டை ஒரு தலைமுடி அளவுக்கு தப்பா வச்சா கூட மொத்த ப்ரொடக்ஷனுமே வீணாயிடும். உங்க ஹார்ட் டிரைவ்ல வர்ற ஒரு சின்ன அதிர்வு உங்க வாழ்க்கையோட முக்கியமான டேட்டாவையே நிரந்தரமா அழிச்சிடலாம். இது வெறும் பெரிய கட்டிடங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மளோட அன்றாட கேஜெட்ஸுக்கும் பொருந்தும்.
அப்போ இன்ஜினியர்ஸ் எப்படி தான் இந்த அதிர்வுகளை புரிஞ்சுக்கிறாங்க? எவ்வளோ பெரிய சிக்கலான சிஸ்டமா இருந்தாலும் சரி, அவங்க அதை மூணே மூணு சிம்பிள் விஷயமா பிரிச்சிடுவாங்க. வாங்க, அந்த பில்டிங் பிளாக்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
முதல்ல நிறை, அதாவது மாஸ். இது சிஸ்டத்தோட பிடிவாதம்னு சொல்லலாம். ஒரு பொருள் ஓடிட்டே இருந்தா ஓடிட்டே இருக்கணும்னு நினைக்கும், நின்னா நின்னுட்டே இருக்கணும்னு நினைக்கும். அதோட நிலையை மாத்துறதை எதிர்க்கும். அதுதான் மாஸ்.
அடுத்து ஸ்ப்ரிங். இதுதான் சிஸ்டத்துக்கு அந்த பவுன்ஸ் தன்மையை கொடுக்குது. நீங்க அதை இழுத்தாலும் சரி, அமுக்குனாலும் சரி, அது ஐயோ நான் பழைய இடத்துக்கே போறேன்னு திரும்ப வரும். இந்த மீள்விசை தான் வைப்ரேஷனோட அடிப்படை.
மூணாவதா டேம்பர். இத புரிஞ்சுக்க உங்க கைய காத்துல ஆட்டுறதுக்கும் தேனுக்குள்ள ஆட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம்? தேன் ஒரு மாதிரி இழுத்து பிடிக்குதில்ல, அதுதான் டேம்பர் செய்யற வேலை. வைப்ரேஷனோட எனர்ஜியை உறிஞ்சி அதை கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திடும்.
இதுதான் வைப்ரேஷனோட ரூல் புக். பார்க்க பயமா இருந்தாலும் இது ரொம்ப சிம்பிள். நாம பார்த்த மாஸ், டேம்பர், ஸ்ப்ரிங் இது மூலம் ஒரு வெளியிலிருந்து வர்ற ஃபோர்ஸ் எஃப்எஃப்டி கூட எப்படி ரியாக்ட் பண்ணணும் இந்த ஒரே ஒரு ஈக்குவேஷன் சொல்லிரும். இங்க எக்ஸுக்கு மேல இருக்கிற புள்ளிகள் வேகம், முடுக்கம் பத்தி சொல்லுது. இந்த நம்பர்ஸை மாத்துனா சிஸ்டத்தோட மொத்த கதையுமே மாறிடும்.
ஓகே, அடுத்த கட்டத்துக்கு போலாம். எந்த ஒரு வெளிசக்தியும் இல்லாம ஒரு சிஸ்டத்தை சும்மா தட்டி விட்டா என்ன ஆகும், அது எப்படி தானா ஆடும்னு பார்க்கலாம்.
இத ஒரு ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஊஞ்சலை நீங்க ஒரு குறிப்பிட்ட தாளத்துல தள்ளுனா மட்டும்தான் அது நல்லா உயரம் போகும், இல்லையா? அந்த தாளம் தான் அந்த ஊஞ்சலோட நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் அதிரதுக்கு புடிச்ச ஒரு தாளம் இருக்கும். அதுதான் அதோட இயற்கை அதிர்வெண்.
அடுத்தது டேம்பிங் ரேஷியோ. இது ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர். ஒரு வைப்ரேஷன் எப்படி நின்னு போகும்னு இந்த ஒரு நம்பர் சொல்லிடும். அது மெதுவா நிக்குமா, வேகமா நிக்குமா, இல்ல ஒரு மணி மாதிரி டங் டங்குன்னு ஆடிட்டே இருக்குமான்னு தீர்மானிக்கிறதே இதுதான். இத மூணு விதமா பிரிக்கலாம். இங்க பாருங்க, தணிப்பு விகிதம் 1 விட கம்மியா இருந்தா சிஸ்டம் ஒரு மணி மாதிரி ஆடி ஆடி மெதுவா நிக்கும். கரெக்டா 1ன்னு இருந்தா அது ஒரு ரோபோட் கை மாதிரி துளி கூட ஆடாம ஷார்ப்பா அதோட இடத்துக்கு வந்து நிக்கும். இதுதான் பர்ஃபெக்ட். 1 விட அதிகமா இருந்தா ரொம்ப சோம்பேறி மாதிரி ஒரு கனமான கதவு மெதுவா மூடுற மாதிரி மூடும்.
இது வரைக்கும் சிஸ்டம் தனியா ஆடுறத பார்த்தோம். இப்போ கதையோட கிளைமேக்ஸ். வெளியில இருந்து ஒரு சக்தி உள்ள வந்து பிரச்சனையை ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னு பார்க்கலாம்.
நம்ம ஊஞ்சல் கதைக்கு வருவோம். ஊஞ்சலோட இயற்கை தாளமும் நீங்க தள்ளுற தாளமும் ஒன்னானா என்னாகும் சொல்லுங்க பாப்போம். ஊஞ்சல் மேல மேல போய்கிட்டே இருக்கும்ல.
இதுக்கு பேரு தான் மேக்னிஃபிகேஷன் ஃபேக்டர். சிம்பிளா சொல்லணும்னா வெளியில இருந்து வர்ற ஃபோர்ஸால அந்த ஆட்டம் எவ்ளோ மடங்கு பெருசா ஆகுதுன்னு சொல்ற ஒரு ஸ்கோர் இது. ஸ்கோர் எவ்ளோ அதிகமோ ஆபத்தும் அவ்ளோ அதிகம்.
இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு தெளிவா புரியும். டேம்பிங் அதிகமா இருக்கும்போது ஆட்டம் பெருசா ஆகல. ஆனா டேம்பிங் குறைய குறைய பாருங்க, ஆட்டம் 5 மடங்கு பெருசாகுது. டேம்பிங்கே இல்லைன்னா அவ்வளோதான், அது முடிவிலே நோக்கி போகும். தணிப்பு தான் நம்மளோட ஒரே பாதுகாப்பு கவசம்.
இங்க தான் அசல் பேரழிவே நடக்குது. வெளியில இருந்து வர்ற அதிர்வும் சிஸ்டத்தோட இயற்கை அதிர்வும் மேட்ச் ஆகி டேம்பிங்கும் இல்லைன்னா அந்த ஆட்டம் கட்டுக்கடங்காம வளர்ந்து மொத்த சிஸ்டத்தையுமே உடைச்சிடும். இதுக்கு பேரு தான் ரெசோனன்ஸ், அதாவது ஒத்திசைவு. 1940ல டகோமா நேடஸ் பாலம் ஒரு சின்ன காத்துக்கே உடைஞ்சு விழுந்ததுக்கு காரணமே இந்த ரெசோனன்ஸ் தான்.
சரி, வில்லனை பார்த்துட்டோம். இப்போ ஹீரோவை பார்க்க வேண்டாமா? Mechatronics இன்ஜினியரிங் எப்படி இந்த அதிர்வுகளை அடக்குது, இல்லனா நமக்கு சாதகமா மாத்துதுன்னு பார்க்கலாம். முதல் தீர்வு பாசிவ் ஐசோலேஷன். இது ரொம்ப சிம்பிளான ஆனா ஸ்மார்ட்டான ஒரு ஐடியா. ஆபத்தான அதிர்வெண்ணிலிருந்து உங்க சிஸ்டத்தோட இயற்கை அதிர்வெண்ணைய மாத்திடுறது. உதாரணத்துக்கு ஒரு காஸ்ட்லியான கேமராவை கார்ல வச்சா காரோட வைப்ரேஷன் கேமராவை பாதிக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க? சாஃப்டான மவுண்ட்ஸ் வச்சு பொருத்துவாங்க. இப்போ காரோட வைப்ரேஷன் வேற ஃப்ரீக்வன்சில இருக்கும், கேமராவோட நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி வேறையா இருக்கும். பிரச்சனை சால்வ்டு.
ரெண்டாவது தீர்வு அதிர்வுகளையே ஒரு கருவியா மாத்துறது. உங்க ஸ்மார்ட் போன்ல இருக்கிற ஆக்சலரோமீட்டர் இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். அது உள்ள ஒரு சின்ன மாஸ் ஸ்ப்ரிங் சிஸ்டம் தான் இருக்கு. அதோட ஆட்டத்தை வச்சு உங்க போன் எப்படி நகருதுன்னு கண்டுபிடிச்சிடும். ரெசனன்ஸ் சென்சார்ஸ்லாம் இன்னும் அட்வான்ஸ்டு. ஒரு சின்ன பொருள் அது மேல பட்டா கூட அதோட அதிர்வெண் லேசா மாறும். அந்த சின்ன மாற்றத்தை வச்சு நம்ப முடியாத அளவுக்கு துல்லியமா அளக்க முடியும்.
இதுதான் ultimate solution, active vibration control. இது அப்படியே நாய்ஸ் கேன்சலிங் ஹெட்ஃபோன்ஸ் மாதிரி தான். ஒரு சென்சார் தேவையற்ற அதிர்வு கண்டுபிடிக்கும். ஒரு கண்ட்ரோலர் அதுக்கு எதிரான அதிர்வை உருவாக்கும். ஒரு ஆக்சுவேட்டர் அந்த எதிர் அதிர்வை கொடுக்கும். ரெண்டும் சேர்ந்து ஒன்னே ஒன்னு கேன்சல் பண்ணிடும். அவ்வளவுதான், வைப்ரேஷன் காலி.
அப்போ கடைசியா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். அதிர்வுங்கிறது ஒரு எதிரி கிடையாது. அதோட விதிகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தா ஒரு பெரிய அழிவு சக்திய ஒரு பயனுள்ள ஆக்க சக்தியா நம்மளால மாத்த முடியும். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறது தான் மாடர்ன் டெக்னாலஜியோட அடித்தளம். இப்போ இத பத்தி யோசிக்கும் போது உங்களுக்கு அடுத்து என்ன கேள்வி வருது?